கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தியை வந்து மாப்பிள்ளையை வந்து அறிவிக்க போகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் ரேவதி கீழே விளக்கு எடுத்துகிட்டு வராங்க. அவங்க தடுத்து கீழே விழுவுற நேரத்தில் விளக்கோடு சேர்த்து கார்த்திக் வந்து ரேவதியை தாங்கி பிடிச்சோன்னே விளக்கோட வந்து சாமியே வந்து கார்த்தியை வந்து மாப்பிள்ளையாக வந்து அறிவித்த மாதிரி வந்து முடிவு பண்ணிடுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதிக்கு வந்து பக்கத்தில் நிற்க த கொஞ்சம் கூட வந்து இவனுக்கு அருகதையே கிடையாது, இவன்லாம் வந்து நிற்கிறானே, இவனுக்கெல்லாம் ஆரத்தி எடுக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மயில் வந்து கையை பிடிச்சி அழைச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி ஆசைப்படியே வந்து இந்த பக்கம் ஆரத்தி எடுத்து முடிச்சிடுறாங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் நம்ம குடும்பத்தில் வந்து இந்த விளக்கை எடுத்துக்கிட்டு நீ தாம்மா மொதல் வேலை வரணும் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு சாமி விளக்கை வந்து கொடுக்குறாங்க. இதை அணையாமல் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி நான் எடுத்துகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி முதல்ல வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க மகேஷ் கூட. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தா படியில் ஏறிக்கிட்டு இருக்கப்ப தடுமாறிடுறாங்க. தடுமாறினோன்னு அந்த பக்கம் விளக்கை வந்து கீழே போட்டுற போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரேவதியை தாங்கி பிடிச்சி அப்படியே வந்து விளக்கையும் கீழே விழாமல் வந்து கார்த்தி வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே வந்து ரேவதி வந்து மனசில் வந்து கார்த்தி வந்து அந்த செகண்டே வந்து இடம் பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. கார்த்திக் வந்து அப்படியே வந்து ரேவதியை வந்து அப்படியே க்யூட்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விளக்கு கையுமா வந்து ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் ஜோ பொண்ணும் ஜோடி பொருத்தம் அருமையாக இருக்குங்கிற மாதிரி பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் பேச, இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துட்டு சாமியே வந்து ஆசீர்வாதம் பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிருச்சு, அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் முகம் பூரா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து மாயா பார்த்துட்டு மகேஷும் ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்று ஆஹா என்ன என்ன எல்லாமே சாதகமாக வந்து இந்த இவனுக்கு கார்த்திக்கு சாதகமாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த சிலம்பத்துக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கடுப்பில் இருக்காங்க. இந்த பக்கம் ராஜராஜன் வந்து பரவாயில்ல இருக்கட்டும் தம்பி பார்த்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, மாமா நிச்சயமாக வந்து கார்த்திக்கு தான் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்ட போகிறான்னு நான் உறுதியாக நம்புகிறேன், சாமியே வந்து சொல்லியிருக்க மாதிரி தெரியுது அப்படின்றப்ப ஆமாம் எனக்கும் அப்படி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சந்தோஷப்பட்டு இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ரேவதி வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கவனமாக போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கார்த்திக் வந்து விளக்கை வந்து ரேவதி கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடித்தோடனே வந்து கரெக்டாக சாமி பூஜை பண்ணுறதுக்கு இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு சாமி கிட்ட வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆண்டவா மகேஷை வந்து நல்லபடியாக வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்கள பற்றின உண்மை ரேவதிக்கு தெரியாதனால அவங்க அப்படி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம்தான் வந்து சந்திரகலா வந்து என்னடா இது நாளுக்கு நாள் வந்து அக்கா என்ன முடிவு எடுத்திருக்கான்னு தெரியல, அதே சமயம் இந்த பக்கம் எல்லா உண்மையும் தெரிஞ்சு அமைதியாக இருக்காளே, நம்ம வந்து எதுவும் செய்ய முடியாமல் நம்ம புருஷன் சொன்னதுனால இப்படி அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அவங்க பங்குக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து இந்த கார்த்தி வந்து முதல்ல வீட்டை விட்டு இந்த மண்டபத்தை விட்டு துரத்தலாம், அவன் மேலே என்னத்தை படியை போடுறது, இதுக்கு மேலே என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன்ட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அக்கா ஏன் தான் வந்து இவனை நம்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரேவதி வந்து சாமிக்கிட்ட பூஜை பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து வந்துடுறாங்க. மல்லிகா வந்தோன்னே அவங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்துட்டு ஏ பரவாயில்லையா அப்படிங்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக வந்து உட்காடுறாங்க. சரி, சாமுண்டேஸ்வரி வந்து அந்த பக்கம் வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி என்னடா இது, நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு வந்து இந்த கார்த்திக் வந்து கடைசி நேரத்தில் சொன்னால் தாலி கட்டுவானா அப்படின்னு அவங்களுக்குள்ளே அவங்களே வந்து பேசிக்கிறாங்க. நிச்சயமாக வந்து நம்ம வாக்கை வந்து எப்போவுமே வந்து அவன் தட்ட மாட்டான், அதனால் வந்து கடைசி நேரத்தில் இவனை பற்றின உண்மையை வந்து நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லிடலாம். மணமேடையில் வந்து ரேவதி ரேவதி உக்காந்ததுக்கு அப்புறமா வந்து இவன்கிட்ட வந்து புரிய வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தைரியத்தோடு வந்து சந்தோஷத்தோட பூரிப்போட வந்து சாமுண்டேஸ்வரி வந்து மாப்பிள்ளை வந்து கிடைச்ச சந்தோஷம் நல்ல மாப்பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகை. அதோட முடியுது ப்ரோமோ.